I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. லயானா Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, லயனா, 91 புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris 10. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை இதுவரை Subscribe செய்யவில்லை என்றால் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery, 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். 60 அவென்யூ போல் மயோங் குத்தூரியில் லா குருனோஃப்.
France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அவர்களுடன் ஈழத்தமிழ் திரைத்துறை கலைஞர் விஜிதன் சொக்கா காட்சியளிக்கிறார். இந்த நிழல் படத்தை பார்க்கும் ஒவ்வொரு தமிழர்களும் மகிழ்வடைவார்கள். குறிப்பாக ஈழத்தமிழ் மக்கள் அளவற்ற மகிழ்வு கொள்வார்கள். பிரான்சில் பெயர் குறிப்பிட்டு கூறக்கூடிய வீடியோ தொழில்நுட்ப வல்லுநரான விஜிதன் சொக்கா France விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்ட ஓர் ஆவண தொகுப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார். இதன் அடிப்படையில் பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அவர்களுடனும் படப்பிடிப்பு பதிவு நடைபெற்றுள்ளது.
எமனுவல் மேக்ரோ அவர்கள் இதுவரையில் எந்த ஓர் ஆவணப்படத்திலும் சம்பந்தப்படவில்லை. அவர் பங்கு பெற்றும் முதலாவது விளையாட்டுத்துறை சார்ந்த ஆவணப்படம் இதுவாகும். முதன் முதலில் ஈழத்தமிழ் தொழில்நுட்ப விற்பனரான விஜிதன் சொக்கா France நாட்டின் முதல் குடிமகனுடன் சம்பந்தப்பட்டுள்ளமை ஈழத்தமிழர் அனைவருக்கும் பெருமை சேர்க்கின்றது. விஜிதன் சொக்கா அவர்களை எம் தமிழ் காட்சி ஊடகம் மிகுந்த மகிழ்வுடன் வாழ்த்துகிறது. Paris நகரத்தில் செயற்கை நுண்ணறிவு AI கண்காட்சி நடைபெற்றுள்ளது. AI கண்காட்சி ஏப்ரல் 9ஆம் தேதி நடைபெற்ற அமேசனின் தொழில்நுட்ப கண்காட்சியாக அமைந்திருக்கிறது. தற்போதைய AI தொழில்நுட்பங்களை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்றும் எதிர்காலத்தில் அதனை எவ்வாறு மேம்படுத்தி உலகளாவிய ரீதியில் கையாளப் போகின்றார்கள் என்றும் தெளிவாக இந்த கண்காட்சியில் காண்பிக்கப்பட்டுள்ளது. இதில் சில பகுதிகள் ஆரோக்கியமான எதிர்காலத்தை குறிகாட்டியிருந்தன. குறிப்பாக AI cloud தொடர்பான முயற்சிகள் குறிப்பிட்டு காட்டப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சில தொழில்நுட்பங்கள் மனித இனத்திற்கே ஒரு புதிய சந்தேகத்தையும் சவாலையும் எழுப்பியிருக்கின்றன. AI decision making மற்றும் டேட்டா சூவயோன்ஸ் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. 150க்கும் மேற்பட்ட தொடர்புடைய அமர்வுகளும் கருத்தரங்குகளும் இந்த கண்காட்சியில் நடைபெற்றிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபரின் வரி அதிகரிப்பு அறிவித்தலை அடுத்து ஐரோப்பாவை விழிப்பு நிலைக்கு கொண்டுவரும் முயற்சியில் France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ ஈடுபட்டு வருகின்றார். ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்க பொருளாதாரத்தின் நிதி அமைப்புகளை குறிவைத்து எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்று மேக்ரோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதற்காக France குடியரசுத் தலைவர் Paris இல் அவசர கூட்டம் ஒன்றை நடத்த இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபரின் வரி அதிகரிப்பு அறிவித்தலின் அடிப்படையிலேயே இந்த அவசர கூட்டம் Paris இல் நடத்தப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏப்ரல் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த கூட்டம் நடைபெற இருப்பதாக அரசாங்க பேச்சாளர் சோஃபி பிரிமா தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் அமெரிக்காவில் முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ள ஐரோப்பிய நிறுவனங்கள் அந்த முதலீடுகளை தற்காலிகமாக நிறுத்தி வைக்குமாறு கேட்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் பொருட்களுக்கு 20% வரி அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த வரி விதிப்பு ஐரோப்பிய பொருளாதாரத்திற்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் எமானுவேல் மேக்ரோ குறிப்பிட்டுள்ளார்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30-6-2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடிட் அஷூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. 130 ருதுஃபோவர்க் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விதித்த வரிக்கு எதிராக 25% கூடுதல் வரி விதித்து ஐரோப்பிய ஒன்றியம் பதிலடி கொடுத்துள்ளது. இந்த பதிலடியில் சோளம், அரிசி, பழப்பாகு, ஊட்டச்சத்து கூட்டுப் பொருட்கள் போன்ற அமெரிக்க பொருட்கள் அடங்கும். இந்த முடிவு புதன்கிழமை அன்று மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வான் டெர் லெயன் தலைமையில் ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவின் வர்த்தக போருக்கு எதிராக ஒரு வலுவான மற்றும் சமன் செய்யப்பட்ட பதிலை வழங்கியிருக்கிறது. இந்த முடிவு அமெரிக்காவின் எஃகு மற்றும் அலுமினியத்திற்கு விதிக்கப்பட்ட கூடுதல் தீர்வை எதிர்த்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பதிலடி 3 கட்டங்களாக நடைபெறும். ஏப்ரல் 15 முதல் சோளம், அரிசி, காய்கறிகள், பழப்பாகு, அத்துடன் சில அழகு சாதன பொருட்கள் ஆகியவற்றுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும். மே 16 முதல் கோழி, மோட்டார் சைக்கிள்கள், உறைவிட பான்கள், புகையிலை, பிளாஸ்டிக் பொருட்கள் போன்றவற்றுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும். டிசம்பர் 1ஆம் தேதி முதல் பாதாம், சோயா ஆகியவற்றுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும். இந்த நடவடிக்கைகள் உலக வர்த்தக அமைப்பின் விதிகளுக்கு இணங்க கால இடைவெளியில் செயல்படுத்தப்படுகின்றன. இந்த முடிவுகள் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொருளாதாரத்திற்கு ஏற்படும் தாக்கத்தை குறைக்க உதவும். இதன் மூலம் ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து நடத்த முயற்சிக்கின்றது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலஸ்தீனிய நாட்டை France அங்கீகரிக்க உள்ளது. ஜூன் மாதத்தில் ஒரு பலஸ்தீனிய நாட்டை France அங்கீகரிக்கலாம் என்று France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அறிவித்துள்ளார். பிரான்சும் சவுதி அரேபியாவும் இணைந்து நடத்தும் ஒரு சர்வதேச மாநாட்டின் பொழுது France ஒரு பலஸ்தீனிய நாட்டை அங்கீகரிக்கலாம் என்று France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அறிவித்துள்ளார். குறிப்பிட்ட இந்த மாநாடு ஜூன் மாதத்தில் நியூயார்க்கில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த மாநாட்டின் பொழுது பிற நாடுகள் இஸ்ரேலை அங்கீகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பலஸ்தீனிய ஆதரவாளர்கள் இஸ்ரேலை அங்கீகரிக்க வேண்டும் என்றும் இஸ்ரேலின் இருப்பை மறுக்கும் நாடுகளுக்கு எதிராக தெளிவான நிலைப்பாடு எடுக்க வேண்டும் என்றும் மேக்ரோ கூறியுள்ளார். இந்த அறிவிப்பை ஒரு பலஸ்தீனிய அமைச்சர் பாராட்டியுள்ளார். பிரான்சின் இந்த அங்கீகாரம் பலஸ்தீனிய மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கும் இரு நாடுகள் தீர்வுக்கும் ஒரு சரியான படி என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஏறக்குறைய 150 நாடுகள் பலஸ்தீனிய நாட்டை அங்கீகரித்துள்ளன. இது இரு நாடுகள் தீர்வு இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவால் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் VT cash and carry, VT super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் VT cash and carry, 1115 ரோக்காய், Paris 10, La Chapelle. VT super store, காஸ்லே கோனேஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
தமிழ் மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 ரூ லா ஃபயர், Paris 10, கார்தினோ முன்பாக.
பிரான்சில் குற்றம் புரியும் வெளிநாட்டவர்கள் நாட்டை விட்டு வெளியேறும்படி வழங்கப்பட்ட OQTF மீறும் பட்சத்தில் அவர்கள் கடல் கடந்த பிரெஞ்சு தீவு ஒன்றில் சிறை வைக்கப்படவுள்ளனர். இது தொடர்பான திட்டம் ஒன்று முன்மொழியப்பட்டிருக்கின்றது. France நாட்டில் குற்றம் புரிந்த வெளிநாட்டவர்கள் உடனடியாக பிரான்சில் இருந்து வெளியேற்றப்படும் வகையில் அவர்களுக்கு ஒப்ளிகேஷன் து கித்தே லு தெரித்துவா OQTF சட்டம் மூலம் அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கும். அந்த உத்தரவுக்கு அமைய அவர்கள் OQTF மதித்து நாட்டை விட்டு வெளியேறாது இருக்கும் பட்சத்தில் அவர்கள் அடையாளம் காணப்பட்டு France நாட்டில் இருந்து France நாட்டிற்கு வெளியே இருக்கின்ற ஒரு தீவில் அவர்கள் சிறை வைக்கப்படுவார்கள் என தற்பொழுது அறிவிக்கப்படுகின்றது. OQTF சட்டத்தின் மூலம் நாட்டை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிடப்பட்டவர்கள் அவ்வாறு வெளியேறாமல் தொடர்ந்தும் பிரான்சில் தங்கியிருந்தால் அவர்களை கைது செய்து தனிமைப்படுத்தும் வகையில் கனேடிய தீவான நியூ ஃபவுண்ட்லாண்டிற்கு தெற்கே அமைந்திருக்கும் பிரெஞ்சு தீவு கூட்டங்களில் ஒன்றாக இருக்கின்ற செம்பிய மொங்கிலோ என்ற இடத்தில் சிறை வைக்கும் திட்டம் ஒன்றை பிரெஞ்சு நாடாளுமன்றத்தின் துணைத் தலைவர் லோரோ வோக்கியே முன்மொழிந்திருக்கின்றார். இந்த தீவானது பிரான்சில் இருந்து 4000 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. அங்கு அதிகபட்சமாக 5 பாகை செல்சியஸ் வெப்பம் மட்டுமே நிலவும். அதேவேளை அங்கு வருடத்தில் சராசரியாக 146 நாட்கள் பனிப்பொழிவு பதிவாகி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அவ்வாறு சிறை வைக்கப்படுபவர்கள் மீண்டும் பிரான்சுக்கு திரும்ப முடியாதவாறு சட்டத்தை இயற்ற வேண்டும் என லோரோ வோக்கியே வலியுறுத்தியுள்ளார்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.